Praise the Lord. மத்தேயு 8ஆம் அதிகாரத்திலே அந்த அதிகாரம் முழுவதும் பார்க்கும் பொழுது நூற்றுக்கு அதிபதியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்கிறவளத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. பெரிதான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல நான் டீச்சராக நான் வேலை செய்யும் பொழுது அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நான் வந்து மாரல் சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட் நான் எடுக்க வேண்டியதாக இருந்தது. ஆல் சப்ஜெக்ட் நான் தான் எடுத்தேன். தமிழுக்கு மட்டும் வேறொரு மிஸ் போட்டு விட்டார்கள். இப்போ இந்த மாரல் சப்ஜெக்ட் முதல் பீரியடு நான் எடுக்கணும் என்று சொல்லி எல்லா subject English, maths, science, social இப்படியாக ஆல் சப்ஜெக்ட் நான் எடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். அதிலும் மாரல் சப்ஜெக்ட் நீங்க ஃபர்ஸ்ட் பீரியடு மாரல் சப்ஜெக்ட் எடுக்கணும் என்று சொன்னார்கள். சரி என்று சொல்லி நான் ஒத்துக்கொண்டேன். பிறகு இந்த மாரல் சப்ஜெக்ட் படிக்க எடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சின்ன ஒரு ட்ரைனிங் நாம் படிக்க வேண்டும். மறுபடியுமாக நான் என்னை பூனாவுக்கு அனுப்பினார்கள். அங்கு நான் இந்த வேதத்தை கொஞ்சம் கற்றுக்கொண்டு வந்து நான் சின்ன பிள்ளைகளுக்கு நான் மாரல் இந்த பைபிள் பற்றி நான் அவர்களுக்கு நான் சொல்லுவேன். இன்றும் ஜீவனோடு இருக்கிறார், இன்றும் இயேசுசாமி உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி நான் அநேகருக்கு அநேக இடத்திலும் கூட நான் சொல்வதுண்டு. இப்படியாக இந்த நாளிலும் கூட அந்த பிள்ளைகளுக்கு மாரல் சப்ஜெக்ட் நான் சொல்லிக் கொடுக்கும் பொழுது என்னுடைய கிளாஸ் ரூமை பார்த்தால் மேலே சாட்டு எல்லாமே இயேசுசாமி உலகத்திலே அவர் இருந்த எப்படி இருந்தார், என்னென்ன அற்புதங்கள், என்னென்ன அதிசயங்கள் செய்தார் என்று சொல்லி எல்லாமே அந்த கிளாஸ் ரூம் முழுவதுமாக நான் சாட்டு போட்டதுண்டு. பார்ப்பவர்கள் எனக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் 60 ஸ்டூடெண்ட் எனக்கு கொடுத்தார்கள். அந்த 60 ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் இந்த வேதத்தை நான் சொல்லிக் கொடுப்பேன். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய பெற்றோர்களும் அவர்களுடைய சகோதரர்களும் அவர்கள் எல்லாருமாக சேர்ந்து இந்த மாரல் சப்ஜெக்டை, இந்த வேதத்தை அவர்களும் படிப்பதுண்டு. இது எனக்கு கொடுக்கப்பட்ட சிலாக்கியம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். பிறகு இந்த பைபிள் பற்றி அதிகமாக நான் தெரிந்து கொண்டு மறுபடியுமாக இயேசு என்னோடு பேசினார். நீ என்னுடைய ஊழியத்தை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவானவர் சொன்னார். நான் இயேசுவானவர்கிட்ட நான் சொன்னேன், ஆண்டவரே என்னால முடியாது, என்னால் இந்த பைபிள் பற்றி எல்லாத்தையும் என்னால சொல்ல முடியாது ஆண்டவரே, இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாலே போதும் என்று சொல்லி சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், இயேசுவானவர் சொன்னார், நீதான் செய்ய வேண்டும், நீதான் சுவிசேஷ ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி பகிரங்கமாக இயேசுவானவர் என்னிடத்திலே சொன்னார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். முழங்கால் படியிட்டு முதல்ல நான் வந்து அவர்களுக்கு ஜெபிப்பதுண்டு. இந்த தேசத்திற்காகவும் இந்த இங்க நம்ம இருக்கிற சுற்று வட்டார ஊர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த 60 பிள்ளைகளும் முழங்கால் படியிட்டு அவர்களோடு நானும் சேர்ந்து நான் ஜெபித்தேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இப்பொழுதும் நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். நூற்றுக்கு அதிபதியானவன் இயேசு கிறிஸ்து அற்புதங்கள் அதிசயங்கள் செய்தார் என்று சொல்லி அவன் கேள்விப்படுகிறான். என்ன அற்புதங்கள் செய்தார் என்று சொன்னால், நடக்க முடியாதவங்களை சப்பானிகளை நடக்க செய்தார், குருடரை பார்வையடைய செய்தார், பிசாசுகளை துரத்துகிறார். லேகியோன் என்ற பிசாசு, லேகியோன் என்றால் 1000 பிசாசுகள் அவருக்குள் இருந்தது. அப்படிப்பட்ட பிசாசை இயேசுவானவர் துரத்தினார். பெரும்பாலுள்ள ஸ்திரீயை சொஸ்தப்படுத்தினார். மரித்து 4 நாள் ஆகியிருந்த இந்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். நாயினூர் விதவையின் மகனை உயிரோடு எழுப்பினார். இன்னும் அநேக அற்புதங்கள் அதிசயங்கள் செய்தார். 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு இயேசு 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்தார். இப்படியாக இயேசுவானவரை குறித்து இந்த நூற்றுக்கு அதிபதி கேள்விப்படுகிறான். இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவானவர் அவன் இருக்கிற ஊரிலே வந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த நூற்றுக்கு அதிபதி கேள்விப்படுகிறான். உடனே இயேசுவினிடத்திலே வருகிறான். இயேசுவே, என்னுடைய வேலைக்காரன் மிகவும் கொடிய அவஸ்தைப்படுகிறான், மிகவும் வியாதியாய் இருக்கிறான், நீ ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் பிழைப்பான் என்று சொல்லி நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான். இயேசுவானவர் சரி, நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை சொஸ்தப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உடனே அந்த நூற்றுக்கு அதிபதி, இயேசுவே, நீர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரன் அல்ல, ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் பிழைப்பான் என்று சொல்லி இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான். உடனே ஆச்சரியம் இயேசுவுக்கு, இஸ்ரவேலர்களும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லி இயேசுவானவர் நூற்றுக்கு அதிபதி மறுபடியுமாக சொல்லுகிறான், ஆண்டவரே, ஒருவனை நான் வா என்றால் வருகிறான், நீ போ என்றால் போகிறான், இதை செய் என்றால் செய்கிறான் என்று சொல்லி இயேசுவினிடத்திலே சொல்லும் பொழுது அதற்கு இயேசு இப்படிப்பட்ட விசுவாசம் இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்கிறான். இந்த நூற்றுக்கு அதிபதி 100 பேருக்கு ஒரு அதிபதியாய் இருக்கிறான். அவன் அதிகாரத்தை பயன்படுத்தினால் எல்லாரும் இவனிடத்திலே ஓடி வருவார்கள். அப்படிப்பட்டவன் தான் இயேசுவினிடத்திலே வந்து இயேசுவினிடத்திலே தன்னுடைய வேலைக்காரன் கொடிய அவஸ்தை படுகிறான் என்று சொல்லும் பொழுது இயேசுவானவர் சுகப்படுத்தினார். அவன் எந்த நேரத்திலே வந்து இயேசுவானவரிடத்திலே அவன் கேட்டானோ அந்த நேரத்திலே அவனுடைய வேலைக்காரன் சுகமடைந்து நூற்றுக்கு அதிபதி இயேசுவை மகிமைப்படுத்தினான். ஆமென்.